அடியே என்னடி உனக்கு வீட்ல ஏதோ மாப்பிள்ளை பாத்திருக்காங்களாமா?
நீ என்னமோ புரோக்கர் மாப்பிள பத்தி சொன்ன உடனே ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டியாமா? என்ன மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனியா? ரொம்ப ஃபாஸ்டா இருக்கடி. ஆனா
பின்ன அப்படிதானடி இருக்கணும். அரேஞ்ச் மேரேஜ்னா தெரியாத ஒருத்தவன்ட்ட கழுத்தை காட்டி நீட்டி அவனை கல்யாணம் பண்ணி நாளை பின்ன அவன் கெட்டவன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் விட்டுட்டு போக என்னால முடியாது.
அதுவும் சரிதானே. இந்த கால ஜெனரேஷன் பசங்க எல்லாம் எவனுமே சரியே கிடையாது. மெயின் சிக்கன் ஒண்ணு வச்சுக்கிறானுங்க, சைட் சிக்கன் நாலஞ்சு வச்சுக்கிறானுங்க. எவனை நம்புறதுனே தெரியல. லவ் பண்ண பையனே நம்ப முடியல, இதுல அரேஞ்ச் மேரேஜ் பையன பையனை நம்ப முடியும்? நீ பண்றது கரெக்ட் தாண்டி. முதல்ல அவன்கிட்ட நல்லா பேசி அவன் யாரு, அவன் எப்படி, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன, அவனோட பழக்க வழக்கம் என்ன, அவன் நல்லவனா கெட்டவனா எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ அவனுக்கு ஓகே சொல்லு.
ஆமா அனுஷியா, நீ சொல்றது கரெக்டு தான். எனக்கும் தெரியுது. நம்மளும் எத்தனை பேரை பாக்குறோம். நம்ம படிச்ச காலேஜ்லயே எத்தனை பேரை பார்த்தோம். நம்ம கண்ணு முன்னாடியே லவ் பண்ணிட்டு இன்னொருத்தைய வச்சுக்கிட்டு அவ கூட சுத்திக்கிட்டு இருப்பானுங்க. அதனால நான் நல்லா தெளிவா தான் முடிவு பண்ணியிருக்கேன். நான் அவன்கிட்ட நம்பரை வாங்கி பேசினேன்.
அடி பாவி, அதுக்குள்ள உன் நம்பரை கொடுத்துட்டியா? பேசுறேன்ற பேர்ல அந்த நம்பரை வச்சு அவன் மிஸ்யூஸ் பண்ணா என்ன பண்ணுவ?
அதானே இவ்வளவு வக்கனையா பேசுற, போன் நம்பர் மட்டும் எப்படி கொடுத்த? லூசா நீ?
ஐயோ, நான் எனக்கு இருக்கா? நான் ஃபோன் பண்ணி பேசினேன்னு தானே சொன்னேன், ஃபோன் நம்பர் கொடுத்தேன்னு சொல்லலையே.
இல்ல புரியல, போன் நம்பர் கொடுக்காம எப்படி நீ பேசுன?
அதுக்கு ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்குடி. யாராச்சும் தெரியாதவங்க நம்மளுக்கு கால் பண்ணா நம்பர் தானே வரும்.
ஆமா, யார் கால் பண்ணாலும் நம்பர் தான் வரும். நீ நேம் சேவ் பண்ணி வச்சிருந்தா மட்டும் தான் நேம் வரும்.
அதுதான், நம்ம நேம் சேவ் பண்ணா மட்டும் தானே நேம் வரும். ஆனா நான் அவனுக்கு கால் பண்ணும்போது என்ன தெரியுமா வரும்? பிரைவேட் நம்பர், அன்னோன் நம்பர் அப்படின்னு தான் வரும். என் நம்பர் அவனுக்கு டிஸ்பிளே ஆகாது.
பாத்தியா அடி காயு, எவ்வளவு உஷாரா இருக்கா பாத்தியா? நம்ம இவள என்னன்னு நினைச்சா இவ என்னென்னமோ டெக்னிக்லாம் யூஸ் பண்ணிருக்கா.
அதாண்டி, நம்ம ரேணுவை யாருனாலும் அடிச்சுக்க முடியுமா என்ன? இத பத்தி எவ்வளவு பேசியிருப்போம், கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றா. அதேதான், ரேணு நம்ம குரூப்ல ஃபர்ஸ்டா மேரேஜ் பண்ணிக்க போறா. சோ அதனால இவகிட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளும் கலெக்ட் பண்ணி நம்மளும் நம்மளோட லைஃப்ல எக்ஸிக்யூட் பண்ணணும். என்ன ரேணு, எங்களுக்கு கைட் பண்ணுவியா?
கைட் பண்றதுலாம் ஒரு விஷயமே இல்லடி. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இது நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்து இவன் எப்படி, இவன் நல்லவனா கெட்டவனான்னு நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். என்னால தனியால ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
நம்பர் வரைக்கும் உஷாரா கொடுக்காம இருக்க, அப்புறம் மத்ததெல்லாம் உனக்கு பண்ண தெரியாதா?
ஹெல்ப் தானடி கேட்டேன், ஓவரா பண்ற.
அது எப்படி பண்ணாம அப்படியே விட்டுருவோமா என்ன? சரி அதெல்லாம் விடு, அவன் கால் பண்ணி என்ன பேசுன, என்ன சொன்னான் அவன்? பேசின வரைக்கும் நல்ல பையன் மாதிரி தெரிஞ்சானா?
ஆண்டி பேசின வரைக்கும் நல்லவன் மாதிரி தான் தெரிஞ்சான். நான் வந்துட்டு லொட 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 லொடன்னு எடுத்த உடனே எனக்கு இது வேணும் அது வேணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய கண்டிஷன் போட்டேன். எல்லா கண்டிஷனுக்கும் அவன் கோவப்படுவான்னு பார்த்தா அவன் கேஷுவலா ஓகே சரி பண்ணலாம் செய்யலாம் அப்படின்றாண்டி.
ஏய், என் அனுபவத்துல இருந்து சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் முடியாது நடக்காதுன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுற பையனை கூட நம்பிடலாண்டி. எவன் ஒருத்தன் எல்லாத்துக்கும் ஆமா போடுறானோ அவனை நம்பவே கூடாது.
பிரியா சொல்றது நூத்துக்கு ஒரு பாயிண்ட். ஆமா, இந்த மாதிரி ஆளுங்கள நம்ப கூடாது. நீ உடனே அவன் நைஸா பேசுறான்னு சொல்லி கரெக்ட் ஆயிடாத. அவனை பத்தி இன்னும் நிறைய அனலைஸ் பண்ணணும். பண்றேன் பண்றேன் எல்லாத்தையும் ஃபோன் கால்லே பண்ண முடியாதுல்ல, நேர்ல மீட் பண்ணி தான் பண்ணணும்.
ஏய், எடுத்தோ கவுத்தோம் டக்குன்னு மீட் பண்றதுக்கெல்லாம் ஒத்துக்காதடி. முதல்ல அவன் யாரு என்ன தெரிஞ்சுட்டு அவனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீட்டிங்லாம் போட்டுக்கலாம்.
நீ சொல்றது கரெக்ட் தான். சரி பாப்போம் எப்படின்னு.
ஏன் என் மண்டைக்குள்ள அந்த பொண்ணோட வாய்ஸே ஓடிட்டு இருக்கு? நான் இப்படிலாம் இருக்கிற ஆளே கிடையாது. ஆனா அந்த பொண்ணு பேசினதுக்கு அப்புறம் மட்டும் நான் ஏன் பித்து பிடிச்ச மாதிரி அலையிறேன்? அவ வாய்ஸ்ல கண்டிப்பா ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. அதனாலதான் அவ வாய்ஸ் என்ன என்னமோ பண்ணிட்டே இருக்கு. இது வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா எந்த பொண்ணு மேலயும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது இல்ல. ஜஸ்ட் இந்த பொண்ணை நான் பார்த்தது கூட இல்ல. ஆனா அவ வாய்ஸ்லயே நான் ஃபிளாட் ஆயிட்டேன். ஒருவேளை இதுதான் காதலா? அது எப்படி காதலாகும்? பார்த்தா தானே காதலாகும். வாய்ஸ் வச்செல்லாம் யாரையாவது காதல் பண்ண முடியுமா என்ன? சுரேஷ், ஹீ மோகன் வாடா. என்னடா உன் முகம் எனக்கு ரொம்ப செழிப்பா இருக்கு, என்ன விஷயம்? ரொம்ப சந்தோஷத்துல இருக்க போல. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கால் பண்ணி நானே சொல்லலான்னு பார்த்தா கரெக்டா நீயே வந்துட்ட. ஆமாண்டா, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். அப்படியா? அது என்ன சந்தோஷமான விஷயம்னு சொன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன்ல. முத்து மாமா இருக்காருல, அவரு எனக்கு ஒரு பொண்ணை பார்த்திருக்காருடா. அந்த பொண்ணுகிட்ட இருந்து கால் வந்துச்சு. எப்ப நான் அவகிட்ட பேசினனோ அப்பையில இருந்து அவ வாய்ஸ்க்கு நான் அடிமை ஆயிட்டேன்டா. எப்ப அவ அடுத்து கால் பண்ணுவாளோன்னு ரொம்ப ஆவலா இருக்கு. அதுக்கு எதுக்கு வெயிட் பண்ற? நீயே கால் பண்ணி பேசிட வேண்டியதானே, அவ்வளோ ஆவலா இருந்தா. பண்ணலாம் தான், ஆனா அந்த பொண்ணு ரொம்ப கேடியா இருக்காடா. அவ எனக்கு கால் பண்ணும்போது அவளோட நம்பர் எதுவுமே வரல, பிரைவேட் நம்பர் அப்படின்னு தான் வந்துச்சு. ஏதோ ஆப் யூஸ் பண்ணி கால் பண்ணிருப்பா போல. அவ நம்பர் எனக்கு டிஸ்பிளே ஆகல, என்னால அதுக்கு திரும்பி கால் பண்ணவும் முடியல. ஆஹா, இந்த காலத்து பொண்ணுங்களாம் ரொம்ப உஷாரா தான் இருக்காளுங்க. பழகிறதா இருந்தா பார்த்து பழகு. இந்த ஜெனரேஷன் பொண்ணுங்கெல்லாம் சரியே இல்ல. நல்லா இழுச்சு இழுச்சு பேசுவாளுங்க, கடைசியில உனக்கும் எனக்கும் செட் ஆகாதுன்னு கழட்டி விட்டு போயிருவாளுங்கடா. இல்லடா, எனக்கு என்னமோ இந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியல, ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரிஞ்சா. எல்லாரையும் பேசுறதுல வச்சு மட்டும் நம்பிராத. அந்த பொண்ணுகிட்ட பழகி பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நம்பு. நம்பர் தரவே அந்த பொண்ணு இவ்வளவு யோசிக்குதுன்னா சரியான கேடியாதான் இருக்கும். பார்த்து உஷாரா இருடா. ஆ சரி ஓகேடா.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றது கரெக்டு தான். எடுத்தோ கவுத்தோன்னு ஒருத்தனை எப்படி நம்ப முடியும்? ஃபோன்ல பேசினதை மட்டும் வச்சும் அவன் நல்லவன் என்னால சொல்ல முடியாதுல. அதனால நான் நேர்லயே வர சொல்றேன் அவனை. நேர்ல பார்த்து பேசினாதான் சரி வரும். சரி ஓகே, கால் பண்ணி பேசுவோம். இன்னைக்கு ஒரு மீட் பண்ண மீட்டிங்கை போற்ற வேண்டியதான்.
டேய், பிரைவேட் நம்பர்னு கால் வருதுடா. ஒருவேளை அவதான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவளுக்கு நூறு ஆயுசுடா. இப்பதான் அவளை பத்தி பேசிட்டே இருந்தோம், கரெக்டா கால் பண்றாடா. அப்புறம் எதுக்கு நான் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? அவ வாய்ஸ கேட்கணும்னு ஆவலா இருந்தாலும் அட்டன் பண்ணி பேசு.
என்னன்னு தெரியல, காலையில இருந்து அவளோட கால் வராதா வராதான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப அவ கால் வருது, ஆனா அட்டன் பண்ணி பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி நர்வஸா இருக்குடா. ஃபர்ஸ்ட் டைம் அவகிட்ட பேசும்போது அவன் எனக்கு தெரியாது, அதனால அட்டன் பண்ணி அப்படியே பேசிட்டேன். ஆனா இப்ப அவ தான் தெரிஞ்சு என்னால அட்டன் பண்ண முடியலடா, ரொம்ப நர்வஸா இருக்கு. இப்ப என்ன ரொம்ப நர்வஸா இருக்காது, அட்டன் பண்ணி பேசு.
என்ன ரிங் போயிட்டே இருக்கு, இவன் கால் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறான். ஒருவேளை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னது உண்மைதானா? இந்த மாதிரி ஆளுங்களை நம்ப கூடாதுன்னு சொன்னாலுங்க. ஒருவேளை அப்படியே தான் இருக்குமோ? இவனுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கலாம், அதனால கூட என் ஃபோன் அட்டன் பண்ணாம இருக்கலாமோ? சரி, இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஹேய், அடிச்சுக்கிட்டே இருக்க, அட்டன் பண்ணி பேசுடா, இல்லனா கூட நானே பேசுறேன். டேய் டேய் வேணாண்டா, சுமாரா அமைதியா இரு, நான் பேசுறேன் இப்ப என்னன்னு பாப்போம். ஹலோ
என்ன இது சுரேஷோட வாய்ஸ் மாதிரி இல்ல? அன்னைக்கு பேசும்போது இவனோட வாய்ஸ் வேற மாதிரில இருந்தது.
ஹலோ, என்னங்க கால் எடுத்துட்டு பேசாம இருக்கீங்க? பேசினா தானே நமக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகும். உங்க கால்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், பேசுங்க. ஏய், அவ பேசுவா, நீ அமைதியா இருடா. உன்னை அமைதியா இருக்க சொன்னேன், நான் பேசிக்கிறேன். Okay okay okay.
ஆ, அது ஒன்றும் இல்லை. அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசும்போது உங்க வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே. அதுதான் நீங்க சுரேஷ் தானே?
ஏய், சரியான கேடியா இருப்பா போலடா. நீ ஒரு டைம் தானே அவகிட்ட பேசினேன்னு சொன்ன. ஆமாண்டா, ஒரே ஒரு டைம் தான் பேசியிருக்கேன். அவளும் என்கிட்ட ஒரே ஒரு டைம் தான் பேசினா. ஒரு டைம் நீ பேசினதை வச்சு நீ நான் இல்ல அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாடா. நீங்க சுரேஷ் தானே, உங்க வாய்ஸ் என்ன டிஃப்ரெண்டா இருக்குன்னு கேக்குறாடா. கோல்டு ஃபீவர்னு சொல்லி ஏதாவது சமாளி. ஓகேடா. அது ஆக்சுவலி அது ஒன்றும் இல்லைங்க, என்னன்னு தெரியல, காலையில இருந்து தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கா, அதான் கொஞ்சம் வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு, வேற என்னவும் இல்ல.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. எங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி தொண்டை சரியில்லாம இருந்ததுன்னா பால்ல மிளகு போட்டு சர்க்கரை போட்டு குடிக்க சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ சரிங்கங்க, உங்களுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை.
சரி ஓகே, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணது எதுக்குன்னா, நம்ம இன்னைக்கு மீட் பண்ணலாமா?
ஆங்க, கண்டிப்பா மீட் பண்ணலாம். நானே உங்களை எப்ப மீட் பண்ணுவேனோ அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். உங்க வாய்ஸை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருப்பீங்க, உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா இருந்துச்சு. இப்ப நீங்களே மீட் பண்ணலாம்னு சொல்றீங்க, கண்டிப்பா நான் வரேன். எத்தனை மணிக்கு எங்க வரணும்னு சொல்லுங்க. ஹே மீட்டிங்லாம் வேணாம்டா. ஏய் சும்மாறா. ஏய் நீ அமைதியா இருடா.
அப்போ ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம். ஏதாவது பிரைவேட் பிளேஸ்ல இல்லாம பப்ளிக் பிளேஸ்ல மீட் பண்ணலாம்.
பப்ளிக் பிளேஸ்லயா? ஏதாவது கெஃபே மாதிரி மீட் பண்ணலாமே. ஏய் அதெல்லாம் வேணாம், பப்ளிக் பிளேஸ்ல மீட் பண்ணலாம்னு சொல்றா. ஏய் தப்பா நினைக்க போறாடா. ஏய் உன்னை சும்மா இருக்க சொன்ன, அமைதியா இருடா, என்ன சொல்றான்னு பாப்போம்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட கண்டிஷன்லாம் சொல்லியிருக்கேன்ல, நானா உங்களை மீட் பண்ற வரைக்கும் நீங்க என்ன மீட் பண்ணக்கூடாது, நான் எங்க சொல்றேனோ அங்கதான் மீட் பண்ணணும்னு. அப்பெல்லாம் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு இப்போ பப்ளிக் பிளேஸ்ல வேணா கெஃபேல மீட் பண்ணலாம்னு சொல்றீங்க.
சேச்சா, எதுக்குங்க இதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க? நான் இப்படி சொன்னா நீங்க என்ன ரிப்ளை பண்ணுவீங்கன்னு பாக்குறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். நம்ம பப்ளிக் பிளேஸ்லயே மீட் பண்ணலாம். எந்த பிளேஸ், எந்த இடம், என்ன டைமிங் நீங்களே சொல்லுங்க. இவனை பேச சொல்றதுக்கு நானே பேசியிருக்கலாம். அந்த பொண்ணுகிட்ட என் மானத்தை வாங்குறானே, என்ன சொல்றான்னு வேற தெரியல.
அப்போ ஓகே, இன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. நானும் கரெக்டாக ஷார்ப்பாக நாலு மணிக்கு வந்துடுவேன். நம்ம மீட் பண்ணலாம்.
பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் நாலு மணிக்கு தானே? ஓகேங்க, நான் அதுக்கு முன்னாடியே வந்துடுறேன். நீங்க பார்த்து சேஃப்டியா வாங்க. சரி ஓகே, இப்ப நான் காலை கட் பண்றேன். நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம்.
ஆ ஓகேங்க.
ஹீ மச்சான், மீட்டிங் ஃபிக்ஸ். நாலு மணிக்கு இன்னைக்கு பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்கு வரலாம்டா. ஒரே குஜாலா இருக்க போகுது. இன்னைக்கு செம்மையா மஜா பண்ண போற மச்சான். அட போடா, பேசவே இவ்ளோ பயப்படுறேன், நான் போய் எப்படிடா மீட் பண்றது தனியா? நீ என் கூட வா. என்னது, நான் வரணுமா? ஏண்டா ஃபியூச்சர் ஒய்ஃப மீட் பண்ண போற, இதுக்கும் ஃப்ரெண்டு வரணுமா என்ன? சரி ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணை மீட் பண்ண போறேன்றதுக்காக ரொம்ப பயப்படுறேன், நானே வரேன். ஓகேடா. ஹேய், சொன்ன மாதிரியே பக்கா கேடியாதான்டா இருக்கா. கெஃபேக்கு வாடி அப்படின்னா அதெல்லாம் முடியாது, பப்ளிக் பிளேஸுக்கு தான் வருவேன் அப்படின்றாடா. சரியான உஷார் தான் போ. என்னதான் உஷாரா இருந்தாலும் ஓ வாய்ஸ் செம்ம கியூட்ரா. இந்த காலத்து பொண்ணுங்களும் அப்படித்தானே இருக்கணும். அவ அப்படி இருக்கிறதுல தப்பு இல்லல்ல. ஆஹா, அது சரி, இப்பவே சப்போர்ட் பண்றேன். சரி சரி, சீக்கிரம் போய் கிளம்பி ரெடி ஆகு, நாலு மணிக்கு போலாம். ஆ, போய் ரெடி ஆகுறேன். அதுக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணை மீட் பண்ண போறேன். ரொம்ப எக்ஸைட்டடாவும் இருக்கு, அதே சமயம் நர்வஸாவும் இருக்கு.